சட்டசபை தேர்தலுக்கான பிரச்சார பணிகளை மேற்கொள்ள தமிழக வெற்றிக் கழகத்தில் பத்து பேர் கொண்ட சிறப்பு குழு ஒன்று அமைக்கப்பட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைவரும் நடிகருமான விஜய் அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளார். தனியாரிடமிருந்து அதிக விலை கொடுத்து மின்சாரம் வாங்கும் திமுக அரசின் கொள்கை திட்டத்திற்கு ஒழுங்குமுறை ஆணையம் அனுமதி அளிக்கக்கூடாது என்று பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை விடுத்துள்ளார். பாலமேட்டில் ஜல்லிக்கட்டு போட்டியை துவக்கி வைக்க காலை ஏழு முப்பது மணிக்கு வரவேண்டிய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒன்பது முப்பது மணிக்குத்தான் வந்தார். இதனால் போட்டி இரண்டு மணி நேரம் தாமதமாக துவங்கியது. உத்தவ் தாக்கரேவின் முப்பது ஆண்டுகால ஆதிக்கம் தகர்க்கப்பட்டு மும்பை மாநகராட்சியை பாஜக கூட்டணி கைப்பற்றியுள்ளது. எதிர்க்கட்சியினர் மொழி மற்றும் பிராந்திய அடிப்படையில் மும்பை மக்களை பிளவுபடுத்த முயன்றனர். ஆனால் அவர்களது அந்த நோக்கத்தை மும்பை மக்கள் முறியடித்துவிட்டனர் என தமிழக பாஜகவின் முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். வேலூரில் உள்ள பிரபலமான சிஎம்சி மருத்துவமனை மருத்துவர்களின் விடுதியில் அமலாக்கத்துறையினர் திடீர் சோதனை நடத்திய சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கூடங்குளம் அணுமின் நிலையத்தில் பராமரிப்பு பணிக்காக கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி நிறுத்தப்பட்ட ஆயிரம் மெகாவாட் திறன் கொண்ட இரண்டாவது அணு உலையில் பணிகள் முடிந்து பதினான்காம் தேதி முதல் மீண்டும் மின் உற்பத்தி துவங்கியுள்ளது. உலக பொருளாதார வளர்ச்சியில் இந்தியா முக்கிய பங்காற்றுவதாகவும் இந்தியாவின் மூன்றாம் காலாண்டு வளர்ச்சி எதிர்பார்த்ததை விட அதிகமாக இருப்பதாகவும் சர்வதேச நாணய நிதியம் I M F தெரிவித்துள்ளது. கூட்டணி ஆட்சியில் பங்கேற்ற போது காங்கிரஸ் கட்சி எப்போதும் வளமிக்க துறைகளை தேடி போனதில்லை என்று காங்கிரஸ் எம்பி மாணிக்கம் தாக்கூர் மறைமுகமாக திமுகவை சாடியுள்ளார். தமிழகத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு வேண்டும் என காங்கிரஸ் தொண்டர்கள் கேட்பதில் தவறில்லை என்று அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் சச்சின் பைலட் கருத்து தெரிவித்துள்ளார்.